பிரியமான இறை உறவுகளை, இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நற்கருணை ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். இறை கிருபையிலே ஆண்டவர் ஆசீர்வாதத்திலே மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள் உறவுகளே. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை மகிழ்ச்சியாய் வரவேற்கும் என்பார்கள். இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்தால் இந்த வாழ்க்கை விசாலமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். பிரியமான இறை உறவுகளை, உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு இறைவார்த்தை யோவான் நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது இறைவார்த்தை எடுத்து வாசிங்க. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை முப்பத்தி எட்டு முப்பத்தி மூன்று. இன்றைக்கே நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் எதையெல்லாம் வாழ்க்கையிலிருந்து அகற்ற சொல்லுகிறார், எதையெல்லாம் ஆண்டவர் மாற்ற சொல்லுகிறார், எதுவெல்லாம் நமக்கு தேவை என்பதை இந்த இறைவார்த்தை தருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. கல்லறை அருகில் சென்றார். அது ஒரு குகை, அதை ஒரு கல் மூடி இருந்தது. இயேசு லாசர் மரித்து விட்டார் என்ற செய்தியை கேட்ட உடனே அங்கு மரணம் நிகழ்ந்த இடத்திற்கு சொல்லுகிறார். அவர் குகையில அவரோட உடல் வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு கல் மூடி இருக்கிறது. அடுத்த வார்த்தை வாசிக்கிற முப்பத்தி ஒன்பதாவது வார்த்தை, கல்லை அகற்றி விடுங்கள் என்றார் இயேசு. இயேசு என்ன செய்ய போறார்னா, இறந்தவரை உயிரோடு வெளியில் கொண்டு வர போகிறார். இவ்வளோ வல்லமை படைத்த இயேசுவுக்கு ஒரு வார்த்தை சொல்லி அந்த கல்லை உடைக்க செய்திருக்கலாமே. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த கல் தானாக கூட விழுந்திருக்குமே. ஆனால் இயேசு அங்கு சென்ற உடனே கல்லை அகற்றி விடுதல் என்று அவர்களிடம் சொல்லுகிறார். நண்பர்களே, இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், நமது வாழ்க்கையிலும் சில தருணங்களில சிலவற்றை நம்ம தான் அகற்றணும், சில தடைகளை நம்ம தான் எடுத்து போடணும், சில சில உறவுகளை நம்ம விட்டு விட்டு வரணும், சில மனிதர்களிடம் இருந்து சில தருணங்கள் நம்ம விலகி இருக்கணும். உன்னை தவறான பாதைக்கு அழைத்து செல்பவர்களிடம் எந்நேரம் நீ இருக்கிறாய் என்றார். எப்படி ஆண்டவரோடு வருவ? உன்னை கோயிலுக்கு போக முடியாத, கோவிலுக்கு போகிற நேரங்கள் எல்லாம் உன்னை இழுக்கிற உறவுகளில நீ அதிகமாக இருக்கிறாய் என்றார். இந்த கோவிலில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நீ எப்படி பெற்றுக்கொள்வ? உன் குடும்பத்தை வளர்ச்சி பாதையில அழைத்து செல்வதற்கு தடையா இருக்கிற மனிதர்கள் மத்தியில குடி பழக்கமோ மது பழக்கமோ போதை பழக்க வழக்கங்களோ அப்பேற்பட்ட தீயவற்றில் நீ இருக்கிறாய் என்றால் நீ எப்படி உன் குடும்ப ஆசீர்வாதத்துல இருக்கும்? எனவே நமது வாழ்க்கையில் ஆண்டவர் முடிவை நீ எடு அப்படின்னு சொல்றார். நீ என் முன்னாடி வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்கிறார். நீ முயற்சி எடுத்து என் முன்னாடி நில்லு, நான் உன்னை தொடுகிறேன் என்கிறார். நீ தைரியமா முயற்சி எடுத்து உன் வேலையில போய் நில், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்கிறார். நீ என்னை நம்பி அந்த இடத்துல போய் நில்லு, நான் அந்த இடத்துல உன்னை உயர்த்துகிறேன்னு சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில நல்ல முடிவுகளை, தைரியமான முடிவுகளை நீ எடுத்து நில், நான் உனக்கு பக்கபலமா இருக்கிறேன்னு சொல்லுகிறார். அந்த கல்லு போலதான் சில தடைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். நம்ம தான் தடைகளை எடுக்கணும். நம்ம செய்ய வேண்டியதை செய்தோம் என்றால் இறைவன் செய்ய வேண்டியதை அபரிவிதமாய் செய்வார். அதுதான் இந்த இறை வார்த்தையில பார்க்கிறேன்.
லாசருக்கு உயிர் கொடுக்க போகிறார். இறந்தவருக்கு உயிர் கொடுப்பது என்பது மிகப்பெரிய அதிசயம். அதை செய்ய போகிற இயேசுவுக்கு அந்த கல்லை புரட்டி போட தெரியாதா? ஒரு வார்த்தை சொல்லி அந்த கல்லை நகர்த்த தெரியாதா? இறந்த மனிதரை லாசரே வெளியில் வா என்ற உடனே உயிரோடு வெளியில் வருகிற அந்த மனிதருக்கு அப்படி வர செய்கிற இயேசுவுக்கு அந்த கல்லை பார்த்து இரண்டாய் உடைந்து போய் என்று இயேசுக்கு சொல்ல தெரியாதா? ஆனால் ஆண்டவர் சில முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்ம வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில சில முயற்சிகளை நீங்க தான் எடுக்கணும். சில தேவையில்லாத உறவுகளை நீங்க விடணும். சில தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட வேண்டும். சில தேவையில்லாத செயல்பாடுகள் அது என்ன அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க அதை விடுகிற பொழுது வாழ்க்கை வெற்றியாய், இந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாய், வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். எனவே தேவையற்றவைகள்லாம் களையிறான்ப்பா, நான் உங்களை நம்பி வர ஆண்டவரை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எனவே இன்றே செயல்படுங்கள், தேவையற்றவைகளை களையுங்கள். ஆண்டவர் முன்பாக சரணாகதியா மாறுவோம், வல்லமையை நம்ம பார்ப்போம், ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நல்லவரே நன்றி அப்பா, ஆசீர்வதிப்பீராக. இதோ வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவரே, ஒரு வல்லமையில ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்களாக. எங்கள் வாழ்க்கையில தடைகளெல்லாம் அகற்றும்படியா ஆண்டவர் உம்மிட இறைஞ்சுகிறோம், உம்மிட வேண்டுகிறோம். நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. குறிப்பா பிள்ளைகள் என்னவெல்லாம் செய்திகளை, என்னவெல்லாம் விண்ணப்பங்களை கமெண்டில் அனுப்புகிறார்களோ உங்கள் பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவரை, நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். உங்கள் தேவைகளெல்லாம் வல்லமையா நிற்கிற ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார்.